இன்னைக்கு சீலா மீன் வாங்கியிருக்கேன். சீலா மீன் குழம்பு வைக்க போகிறோம். அதுக்கு இந்த மிளகா வத்தல் வறுக்கணும். மிளகா வத்தலை வறுத்து மல்லிப்பொடி போட்டு மசாலா அரைக்கணும். தேங்காய் எல்லாம் அரைக்கணும். தேங்காய் சீரகம் மசாலா ரெடி பண்ண போகிறேன். தேங்காய், சீரகம் திரிச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் மசாலா போட்டு அந்த வத்தல் வறுத்து மிளகா வத்தல், தேங்காய், சீரகம் அரைச்சிருக்கேன். அதில் இப்போ மல்லிப்பொடி போட்டு அரைச்சிக்கலாம். சின்ன வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன். அதை அதில் போட்டு ஒன்று ரெண்டாக சுற்றி வலிச்சுக்கலாம். சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் எது வேணாலும் போடலாம், நம்ம இஷ்டம். நான் சின்ன வெங்காயம் நறுக்கி பொடி குழம்புக்கு போட்டுக்கலாம். குழம்புக்கு தேவையான புளி கரைச்சிக்கலாம். காரத்துக்கு தகுந்தபடி நமக்கு எவ்வளோ புளிப்பு வேணுமோ அதனால் பார்த்து போட்டுக்கலாம். குழம்புக்கு உப்பு சேர்த்துக்கலாம். மீன் குழம்பு தாளிக்கிறதுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். கடுகு கடுகு. குழம்புக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம், கருவேப்பிலை, வெங்காயம். குழம்பு சேர்த்துக்கலாம்.
இப்போ குழம்ப தாளிச்சிருக்கோம். கொஞ்சம் கொதி வரட்டும். கொதி வந்த பிறகு மீன் போடணும். கொதி குழம்பு கொதிக்கக்கூடிய ஸ்டேஜ், இந்த லேசாக கொதிக்க ஆரம்பிச்சிட்டு இந்த ஸ்டேஜில் இந்த மீனை போட்டுடலாம். இது சீலா மீன், குட்டி சீலாவாக இருக்குது. மீன் வந்து சின்ன மீனாக இருக்கிறதுனால சீக்கிரம் வெந்துடும். அதனால் மாங்காயை எப்பவுமே போட்டுருந்தேன், மேல்ட்டால போட்டுருந்தேன். இந்த அடுப்பில் போட்டு கொதிக்கணும். இல்லை மீனை பொரிச்சிடலாம். பொரிக்கிறதுக்கு மீன் எடுத்து வச்சுருக்கேன். அதே மீன் தான், சீலா, குட்டி சீலா தான். மீன் பொரிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். குழம்பு நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. மீன் மாங்காயெல்லாம் போட்டு குழம்பு கொதிக்க, அதனால் உள்ளுக்கு போட்டு கிண்டக்கூடாது. லேசாக இந்த ஓரங்களில் லேசாக அப்படி கிண்டி விடணும். சுற்றி வேகட்டும். உள்ளே போட்டால் மீன் உடஞ்சிடும். தீயை கொஞ்சம் அரை தீயாக வச்சு கொதி, மீன் சீக்கிரம் வெந்துடும். நல்லா கொதிச்சு இப்போ மீன் பொரிக்கிறதுக்கு உளுந்தம்பருப்பும் கடுகும். கருவேப்பிலை போட்டுக்கலாம். கொஞ்சம் வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன், அது போட்டுக்கலாம். குழம்புக்கு அரைச்சோம்ல வெங்காயம் வச்சு நச்சு வலிச்சேன், மல்லி, தேங்காய், சீரகம், அதில் உள்ள மசாலா கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்கேன்.
பொரிச்ச மீனுக்கு கொஞ்சம் காரம் வேணுங்கிறதுனால கொஞ்சம் வத்தல் பொடி சேர்த்துக்கிடுங்க. இது எக்ஸ்ட்ரா தான், தேவைன்னா சேர்த்துக்கலாம். இது வந்து மீனுக்கு தேவையான உப்பை சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயத்துக்கும் மீனுக்கும் வத்தல் பொடி வந்து கொஞ்சம் காரம் வேணுங்கவங்க வத்தல் பொடி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் காரம் கம்மியாகவே போதுன்னா இந்த குழம்பு கரைச்ச மசாலாலேயே இருக்க காரமே போதும்னா அதே போட்டுக்கலாம், அதே போதும். நமக்கு தேவைன்னா சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மசாலாவை வதக்கியாச்சு. இப்போ இந்த மீனை சேர்த்துக்கலாம். இந்த மசாலாலேயே நல்லா பெரட்டி விட்டு நல்லா வேகணும் மீன். நல்லா டேஸ்ட் நல்லாயிருக்கும். இந்த குழம்பு கரைச்ச மசாலா போட்டு பொரிச்சா டேஸ்ட் நல்லா சூப்பராக இருக்கும். எந்த மீனானாலும் இப்படி பொரிக்கலாம். சீலா மீன்லாம் நல்லா துண்டு மீனுக்கு இது ரொம்ப நல்லாயிருக்கும். மீன் குழம்பு நல்லா கொதிச்சுட்டு மீன் நல்லா வெந்துட்டு, மீன் மாங்காய்லாம் நல்லா வெந்துட்டு இப்போ மீன் குழம்பு அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். ஆஃப் பண்ணி இறக்கிடணும். மீன் பொரியல் நல்லா ரெடி ஆகிட்டு நல்லா வெந்துட்டு, மீன் பொரியல் நல்லா மசாலாலாம் நல்லா வெந்து பொரியல் சூப்பராகிட்டு இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணி இறக்கிடணும்.